ஹே கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம சீனி 2 அப்படின்ற ஒரு வித்தியாசமான பெங்காலி படத்தை தாங்க பார்க்க போறோம். மிஸ்டி அப்படின்ற மாதிரி ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் இருக்காங்க. அவங்க 25 வருஷமா தன்னோட கணவர் கூட குடும்பம் நடத்துறாங்க. ஆனா இந்த 25 வருஷமும் அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை அவங்க கணவர்கிட்ட இருந்து அவங்களுக்கு கிடைக்கலைங்க. இப்ப கொஞ்சம் ஆளெல்லாம் பெருத்து கொஞ்சம் குண்டா இருப்பாங்க. தன்னோட மனைவி குண்டா இருக்கிறதுனாலயே அவங்க கணவர் இப்ப இன்னமும் வெறுத்து ஒதுக்குறாரு. வீட்டு வேலையை பாக்குறதுக்கும் தனக்கு சமைச்சு கொட்டுறதுக்கும் பசங்களை ஸ்கூலுக்கு கூட்டு போய் விடுறதுக்கும் மட்டும்தான் மனைவி வேணும்னு அவர் நினைக்கிறாரு. அப்ப இந்த ஹவுஸ் ஒய்ஃபோட வாழ்க்கையில சீனின்னு ஒரு பொண்ணு வந்து இது வரைக்கும் எந்த ஒரு ஹவுஸ் ஒய்ஃபும் பண்ணாத ஒரு விஷயத்த அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அதுல அவங்க கணவர்ல இருந்து பொண்ணு வரைக்கும் எல்லாரும் அதிர்ந்து போறாங்க. அப்படி அவங்க என்ன பண்ணாங்க, அந்த கிளைமேக்ஸ்ல காத்திருக்கிற ட்விஸ்ட் என்ன அப்படின்ற எல்லா விஷயத்தையும் தான் ரொம்ப ஜாலியாவே இந்த படத்துல பார்க்க போறோம். அண்ட் நம்மளுடைய இஸ்லாமிய சொந்தங்கள் அனைவருக்குமே இனிய ரம்ஜான் தின வாழ்த்துக்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக்கோட கண்டினியூ பண்ணுங்க. பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. இருக்காங்களே, இவங்களோட பேரு தாங்க சீனி. இவங்க ஒரு ஆவரேஜான ஸ்டூடெண்டா இருப்பாங்க. எந்த ஒரு அட்டென்ஷனுமே இல்லாம தான் சராசரியா அவங்க மிடில் பெஞ்ச்ல வாழ்வாங்க. அவங்களுக்கு கணவருக்கும் ஆனா அடைய முடியாது, காதலருக்கும் அதையும் அடைய முடியாது. காலேஜ் டைம்ல ஒரு பையனை ரொம்ப சின்சியராவே லவ் பண்ணுவாங்க. ஆனா அந்த பையன் என்னவோ பக்கத்துல இருக்கிற வேற ஒரு பொண்ணை பார்த்துட்டு போயிடுவான். கேட்டதுக்கு நம்ம சீனி பார்க்கறதுக்கு அழகா இல்ல, பேக்கு மாதிரி இருக்கா, இது அதுன்னு சொல்லி நிறைய கதை சொல்லுவான். இதுல நம்ம சீனி ரொம்ப டிப்ரெஷனான ஒரு வாழ்க்கைக்குள்ள போறாங்க. அப்பதான் வாழ்க்கையில அவங்க ஒரு முடிவு பண்றாங்க. தான் போட்டிருக்க Dress கூட தன்னுடைய கேரக்டரை நிரூபிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்ல இருந்து மேக்கப்ல இருந்து எல்லாத்தையும் மாத்துவோன்ற மாதிரி நினைக்கிறாங்க. இப்ப நம்ம சீனி பாக்குறதுக்கே செம்ம மாடர்னா ட்ரெஸ் போட்டுக்கிட்டு அவங்க ஆட்டிடியூட்ல இருந்து எல்லாத்தையும் மாற்றுறாங்க. அப்படி மாத்ததுனால இப்ப அவங்க பின்னாடி நிறைய பசங்க சுத்துறாங்க. ஆனா சீனிக்கு இப்பெல்லாம் லவ் மேல இன்ட்ரெஸ்டே இல்லைங்க. கடைசி வரைக்கும் கன்னி பொண்ணாதான் இருப்பேன் அப்படின்ற ஒரு சபதத்தோட ரொம்ப ஜாலியா அவங்க வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் மிஸ்டி அப்படின்ற மாதிரி இன்னொரு ஆன்ட்டியை காமிக்க அந்த ஆன்ட்டி அப்பப்ப அவங்க கணவர் கூட சண்டை போட்டுக்கிட்டு அவங்களுடைய அம்மா வீட்டுக்கு வந்துருவாங்க. இப்ப திருமணமாகி 25 வருஷம் ஆகுதுங்க. இப்பயும் சண்டை போட்டுக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு வந்து நிக்க, என்னம்மா இந்த வாட்டி எத்தனை நாள் இருக்க போறேன்ற மாதிரி அவங்க அம்மாவும் கிண்டல் பண்ற மாதிரி கேக்குறாங்க. உங்க வீட்டுல ஒரு பீரோ வச்சிருக்கல, அது மாதிரி இங்கேயே ஒரு பீரோ வாங்கி வச்சிடலான்னு இருக்கேன், அப்பப்போ வரும்போது துணிலாம் எடுத்துன்னு வராத, இங்கேயே வச்சுட்டு போயிடுன்ற மாதிரியும் சொல்றாங்க. இங்கவோ இந்த மிஸ்டி ஆண்டி உட்காந்து அழு அழுதுன்னு அழுதுன்னு இருக்காங்க. சரி இந்த வாட்டி உன்னோட புருஷன் என்ன பண்ணா அப்படின்ற மாதிரி கேட்கும் போது தான் அந்த ஆன்ட்டியுமே என்கிட்ட அவரு மிஸ்பிஹேவ் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி அழுகுறாங்க. இந்த ஆன்ட்டி கொஞ்சம் குண்டா இருக்கிறதுனால அவங்க புருஷன் எப்ப பார்த்தாலும் அவங்கள கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பாருங்க. ரொம்ப கஷ்டப்படுத்துற மாதிரி தான் சில வார்த்தைகளை பேசிடுவாரு. அதுவும் இப்ப இவங்க கொஞ்சம் குண்டாகிட்டே இருக்கிறதுனால இவங்களுக்கு தெரியாம அவங்க புருஷன் வேற ஒரு பொண்ணு கூட பாத்ரூம்ல பேசுற மாதிரிலாம் இவங்க ஒட்டு கேக்குறாங்க. நம்ம புருஷனுக்கு இப்ப நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டாங்க, நிறைய பொண்ணுங்க கூட தொடர்பு வந்துருச்சுன்னு சொல்லி பயங்கரமா பயப்படுறாங்க. உங்களுக்கும் நம்ம பொண்ணுக்கும் எந்நேரமும் வடிச்சு கொட்டிட்டு இருக்கிறது தான் என்னோட வேலையா இருக்கு. எனக்கு கூட மரியாதையை கூட நீங்க ரெண்டு பேரும் கொடுக்கறது இல்ல, வேலைக்காரியோட ரொம்ப கீழ்த்தனமா தான் என்ன நடத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சண்டை போட்டுட்டு இப்ப தன்னோட பொண்ணுகிட்டயே வந்து நான் கொஞ்ச நாளைக்கு எங்க அம்மா வீட்டுக்கு போய் இருக்க போறேன், நீ என் கூட வரதுனா வா, இல்லைன்னா இங்கேயே இருக்கிறதா இரு அப்படின்ற மாதிரி சொல்ல, அங்க வந்தா செம்ம போரா இருக்கும், நான் இங்கேயே இருந்துக்கிறேன்ற மாதிரி அவங்களும் திமிரா பேசுறாங்க. இப்ப அப்படிதான் இந்த ஆன்ட்டி இப்ப அவங்க அம்மா வீட்டுக்கோ வந்திருப்பாங்க. இப்ப அவங்க அம்மா கிட்டயே இதெல்லாம் சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்க அப்பதான் அவங்க வீட்டு வேலைக்காரங்களும் ஒரு கார் வர சவுண்டு கேட்டுருச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன் அந்த கார்ல யார் வரான்னு கேட்க அவங்க வீட்டு மேல் போர்ஷனை சீனின்னு ஒரு பொண்ணுக்கு ரெண்டுக்கு வித்திருப்பாங்க. அந்த பொண்ணு தான் நைட்டு ஏதோ ஒரு பையன் கூட டேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கா. அவ ரொம்ப மாடர்னான பொண்ணு, ரொம்ப ஜாலியான பொண்ணு, எங்க கிட்ட ரொம்ப ஜாலியா பேசுவான்ற மாதிரிலாம் அங்க வந்து அந்த ஆன்டி கிட்டயோ சொல்லிக்கிட்டு இருக்க. அப்படி இந்த ஆன்டிக்கும் அந்த சீனி பொண்ணை பார்க்கணும்னு தோணுதுங்க. இங்க நம்ம சீனியுமே ஒரு பையன் கிட்ட பேசிட்டு ஐ மீன் டேட் மாதிரி போயிட்டு இப்ப அந்த பையன் வேற நான் உன்னை லவ் பண்றேன்ற மாதிரிலாம் ப்ரப்போஸ் பண்றானா. டேய் தம்பி, நான் டேட் மட்டும் தான் வருவேன், இந்த லவ்ல எல்லாம் எனக்கு சுத்தமா இன்ட்ரெஸ்ட் இல்ல, பாத்துக்கோ, உனக்குன்னு எவளா இருப்பா அவளை பாத்துக்கோன்னு சொல்லிட்டு அங்கிருந்து நைஸா எஸ்கேப் ஆக அப்பதான் முதல் வாட்டி நம்ம சீனியும் அந்த ஆன்ட்டியும் மீட் பண்ணிக்கிறாங்க. இப்ப இங்கிட்ட இந்த ஆன்ட்டியுமே நைட்டெல்லாம் அவங்க புருஷன் சண்டை போட்டதையும் திட்டினதையும் நினைச்சு பார்த்து நினைச்சு பார்த்து கதறி அழுதுகிட்டு இருக்க இதெல்லாம் மேல் வீட்டுல இருக்கிற நம்ம சீனிக்கும் கேக்குதுங்க. இங்க நம்ம சீனியுமே ஒரு துணி கடையில வேலை பார்ப்பாங்க. ஒரு டிசைனரா தாங்க இருப்பாங்க. அவங்க ஓனர் வேற உனக்கு ஒரு சாரியா கூட செலக்ட் பண்ண தெரியலன்ற மாதிரி எந்நேரமும் திட்டிக்கிட்டே இருப்பாருங்க. இன்னொரு பக்கம் அனிருத் அப்படின்ற மாதிரி ஒரு பையனை காமிக்கிறாங்க. அந்த பையனும் பார்வதி அப்படின்ற ஒரு பொண்ணை ரொம்ப சின்சியரா லவ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பையன் ரொம்ப தங்கமான பையங்க. எந்நேரமும் அந்த பொண்ணு பொண்ணு தான் இருப்பான். ஆனா அந்த பொண்ணு அப்படி இல்ல, கொஞ்சம் மாடர்னான பொண்ணு. முக்கியமா எந்நேரமும் அந்த பொண்ணுக்கு இந்த அனிருத் பர்சு மேலதாங்க கண்ணு. அப்படி அவன்கிட்ட இருந்து போனை வாங்கிக்கிறது, மாசத்துக்கு 15,000 ரூபாயில இருந்து 20,000 ரூபாய் வரைக்கும் செலவு வைக்கிறது. அவளை ஏன் அந்த பொண்ணு இருக்கிற ரூமு வாடகை காசு கூட நம்ம அனிருத் தாங்க கொடுப்பாரு. அனிருத் கிட்டயுமே அவங்க ஃப்ரெண்டு இதெல்லாம் ரிலேஷன்ஷிப்பா தெரியல, அந்த பொண்ணு உன்னை சுரண்டிக்கிட்டு இருக்கான்ற மாதிரி எவ்வளவு அட்வைஸ் பண்ணாலும் அனிருத் அந்த பார்வதிய ரொம்ப சின்சியரா லவ் பண்றதுனால அவரால அந்த பொண்ணை விட்டு கொடுக்க முடியலைங்க. அந்த பொண்ணு குடிப்பாங்க. நைட்டு அனிருத் தான் பத்திரமா வீட்டுல கொண்டு வந்து டிராப் பண்ணுவாரு. அனிருத்தும் எவ்வளவோ வாட்டி உன்னோட பாய் ஃப்ரெண்ட் கூட எல்லாம் சேர்ந்துகிட்டு நைட் டைம்ல பப்புக்கு போவாதன்னு சொன்னாலும் அந்த பொண்ணு கேட்க மாட்டாங்க. அப்படிதான் நம்ம அனிருத் ஒரு காஃபி கடையில இருக்க அதே காஃபி கடைக்கு நம்ம சீனியும் வந்திருக்காங்க. நம்ம சீனி அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட வந்திருக்காங்க. அப்ப அந்த காஃபி கடைக்கு சீனியோட அத்தை வேற, ஐயோ அத்தையா இந்த இடத்துக்கு வந்துட்டாங்களா, இவங்க வேற பேசியே மொக்க போடுவாங்களே, எப்படி தப்பிக்கிறதுன்ற மாதிரி சுத்தி முத்தி சீனி தேடுறாங்க. அப்பதான் அனிருத் கண்ணுக்கு தெரியறாரு. அத்தை அவர் தான் என்னோட பாஸ், வேலை விஷயமா அவர்கிட்ட பேசிட்டு வர, நீங்க இங்கேயே இருங்கன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக நேரா நம்ம அனிருத் கிட்டயும் வந்து ஒரு ஹாய் சொல்றாங்க. கொஞ்ச நேரம் இங்க உட்காந்துக்கலாமா, எங்க அத்தை கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக தான்ற மாதிரியும் கேக்குறாங்க. அப்ப அனிருத்துக்கு வேற அவங்க காதலி அந்த பார்வதி கால் பண்ண நம்ம சீனியோட குரல் கேட்டு அந்த பார்வதியும் யாரு பக்கத்துல அந்த பொண்ணுன்ற மாதிரி பயங்கரமா நம்ம அனிருத்தை கட்டுறாங்க. அனிருத்தும் ரொம்ப பயந்து, யாரும் இல்லம்மா என்னுடைய கிளைண்ட் தான் இது அதுன்னு சமாளிக்க இதெல்லாம் பாக்குறதுக்கு நம்ம சீனிக்கு சிரிப்பு தாங்க வருது. போன்ல யாரு உங்க ஒய்ஃபான்ற மாதிரி கேட்க, இல்ல இல்ல கேர்ள் ஃப்ரெண்டு தான்ற மாதிரி அனிருத் சொல்றாரு. கேர்ள் ஃப்ரெண்டா? கேர்ள் ஃப்ரெண்டுக்கு போய் எவ்வளவு பயப்படுறீங்க, அவங்க என்ன உங்களை அவ்வளவு ப்ரொடெக்ட் பண்றாங்க, பாக்குறதுக்கு ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப் மாதிரியே இல்லையேன்ற மாதிரி சொல்ல அந்த நேரத்துல இவங்களோட அத்தை வேற கிளம்பிடுறாங்களா. எங்க உங்க அத்தை கிளம்பிட்டாங்கல்ல, வந்த வேலையை பார்த்துட்டு போங்க, சும்மா தேவையில்லாம என்னோட ரிலேஷன்ஷிப்ல எல்லாம் தலையிடாதீங்க அப்படின்னு அனிருத்தம் சொல்றாரு. என்னவோ எனக்கு பட்ட அட்வைஸை நான் உங்களுக்கு சொன்னேன். எனி how என்னைக்குனா நீங்க அந்த பொண்ணுனால கஷ்டப்பட்டீங்கன்னா என்னோட ஞாபகம் வந்ததுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க, இந்த மாதிரி ஃப்ரீ அட்வைஸ் நிறைய கொடுப்பேன்னு சொல்லிட்டு அவங்க நம்பரையும் கொடுத்துட்டு போறாங்க. இப்ப சீனி வழக்கம் போல அவங்களுடைய மேல் வீட்டுல இருக்கும் போதுதான் அந்த கீழ் வீட்டுல இருக்கிற மிஸ்டி ஆன்ட்டியுமே ஒரு சோக பாட்டை கேட்டுக்கிட்டு அழுவோ அழுகுன்னு அழுதுகிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. என்ன இந்த ஆன்ட்டி வீட்டுக்கு வந்ததுல இருந்து அழுதுகிட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டு அந்த பாட்டையும் ஆஃப் பண்ணிட்டு உங்களுக்கு என்ன ஆன்ட்டி பிரச்சனை அப்படின்னு கேட்க, இது என்னோட வீடு என்னோட டிவி, நான் என்ன வேணா பண்ணுவேன், நீலாம் இதுல தலையிடக்கூடாதுன்ற மாதிரி அந்த ஆன்ட்டியும் கத்துறாங்க. மணி 12 ஆச்சு ஆன்ட்டி, தூக்கம் வரலையா, இந்தாங்க தூக்க மாத்திரை, இதை போட்டுட்டு தூங்குங்க, மேல என்னால் நிம்மதியா இருக்க முடியல ஆன்ட்டின்ற மாதிரி சொல்ல, உனக்கு உன் பிரச்சனை எனக்கு பல பிரச்சனை அப்படின்னு அந்த ஆன்ட்டி ஒரு மாதிரி சோகமாவே பேசுறாங்க. எல்லாத்துக்கும் சோகமா இருக்கிறதுனால விடை கிடைச்சிடாரு ஆன்ட்டி, நிம்மதியான தூக்கம் நம்ம வாழ்க்கைய மாத்தோன்ற மாதிரி சொல்லிட்டு போறாங்க. அதன்படி அந்த ஆன்ட்டியும் இப்ப நிம்மதியா தூங்குறாங்க. அடுத்த நாள் மிஸ்டி ஆன்ட்டிக்கு அவங்க பொண்ணுடைய ஞாபகம் வருதுங்க. காலையிலேயே பொண்ணுக்கு கால் பண்ணி பேச பொண்ணுமே சொல்லுமா சாப்பிட்டாச்சு மா, வேலையா இருக்கமா, எப்ப பார்த்தாலும் ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணாதன்ற மாதிரி எரிஞ்சு விழுறாங்க. நம்ம கோவப்பட்டு நம்ம அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம், அப்போ கூட பொண்ணுக்கு நம்ம மேல பாசம் இல்லையேன்ற மாதிரி இந்த ஆன்ட்டியும் நினைக்க, அப்பதான் அதே காலை பொழுதுல நம்ம சீனி வேற ஜாக்கிங் போயிட்டு வீட்டுக்கு வராங்க. அப்ப இந்த மிஸ்டி குறுக்க நிக்க, ஆன்ட்டி கொஞ்சம் நவுருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏ சும்மா ஆன்ட்டின்னு சொல்லாத, நான் என்ன உனக்கு ஆன்ட்டியா அப்படின்ற மாதிரி உங்க கோவப்பட, சரி உங்க பேர் என்ன, மிஸ்டி, மிஸ்டினே கூப்பிடுறேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயினும் சொல்ல, அட ஏமா காலங்கத்தால அந்த பொண்ணு கிட்ட வம்பு பண்ணிக்கிட்டு இருக்க, ஆல்ரெடி என் பொண்ணு மிஸ்டிக்கு அவ புருஷா போயிட்டான்னு கவலை, கம்முன்னு போமா சீனின்ற மாதிரி அந்த மிஸ்டியோட அம்மா அந்த கிளவியும் சொல்லுதுங்க. இப்ப சீனி கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு அந்த மிஸ்டி ஆண்டி கிட்டயும் வந்து, ஆண்டி உங்க புருஷன் திட்டுறாரு அவாய்ட் பண்றாருன்னு சொல்லி நீங்க சோகப்பட்டுக்கிட்டு என்ன பண்றீங்க, திரும்பி அவருக்கே கால் பண்ணி சாப்பிட்டீங்களா, இது எங்க வச்சீங்க அது எங்க வச்சீங்கன்னு பேசுறீங்க, நீங்க முதல்ல உங்க கணவருக்கும் உங்க பொண்ணுக்கும் அட்டென்ஷன் கொடுக்கறத விடுங்க, அப்பதான் அவங்களுக்கு உங்க அருமை புரியும், அவங்க உங்களை தேடி வருவாங்கன்ற மாதிரி நம்ம சீனி சிம்பிளா சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. இப்ப இந்த மிஸ்டியோட கணவரையும் காமிக்க அவரு வீட்டுல டிவி பார்த்துட்டு இருக்காருங்க. டிவில பேட்டரி வேற காலி ஆகுது. புது பேட்டரி எடுக்கிறதுக்கு அவங்க பொண்ணும் போறாங்க, ஆனா கிடைக்கல. உடனே அவங்க கணவர் இந்த மனைவியான மிஸ்டிக்கு கால் பண்ணி, ஏ பேட்டரியை எங்க வச்சேன்ற மாதிரி கேக்குறாரு. ஓ இதுக்குதான் கால் பண்ணீங்களா, 2 நாளா எங்க அம்மா வீட்டுல இருக்கேன், என்ன ஏதுன்னு கூட கேட்க மாட்டீங்களான்ற மாதிரி சொல்ல, நீ இல்லாம இப்பதான் நாங்க நிம்மதியா இருக்கோம், பேட்டரியை எங்க வச்சேன்னு சொல்லு, 1000 வேலை இருக்குன்ற மாதிரி அவர் எரிஞ்சு விழறாருங்க. இதெல்லாம் கேட்க நம்ம மிஸ்டிக்கு பயங்கர வருத்தமா இருக்கு. அப்பதான் மேல் வீட்டு பொண்ணு அந்த சீனி சொன்னதும் அவங்களுக்கு ஞாபகத்துக்கு வருதுங்க. நம்ம பேசாம அட்டென்ஷன் கொடுக்காம இருக்கலான்ற மாதிரியும் நினைக்கிறாங்க. அப்படி மேல் வீட்டுல அந்த சீனியோட ரூமுக்கும் போயிட்டு, நீ சொன்னது மாதிரியே நான் ஃபாலோ பண்ணலான்னு இருக்கேன், ஆனா எனக்கு கொஞ்சம் பயமாவும் இருக்கு, என்னோட கணவர் என்கிட்டயே கிடைக்கணும், அதுக்கு என்ன பண்றதுன்ற மாதிரி கேட்க, ஆண்டி ஏ ஆன்ட்டின்னு கூப்பிடாத, சரி இங்க பாருங்க மிஸ்டி, முதல்ல உங்க லுக்கையே மாத்தணும், உங்க கணவர் சொல்ற மாதிரி நீங்க கொஞ்சம் குண்டாதான் இருக்கீங்க, முதல்ல கொஞ்சம் நல்ல ஷேப்புக்கு வரணும், நல்ல ட்ரெஸ் போடணும். ஓ இதெல்லாம் பண்ணாதான் பிடிக்குமா? ஐயோ அப்படி சொல்ல வரல, உண்மையான காதல்னா எல்லாமே பிடிக்கணும், பட் நீங்க இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணி பாருங்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவான அட்ராக்ஷனா இருக்கணும்னு சொல்லிட்டு இப்போ அடுத்த நாள் அந்த ஆன்ட்டியையும் நம்ம சீனி ஒரு ஜிம்முக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க போய் நிறைய ஒர்க் அவுட்லாம் சொல்லி கொடுக்குறாங்க.
ஆனா ஒரே நாள்ல நம்ம மிஸ்டி அந்த இடத்துல இருந்து ஓடி வந்துடுறாங்க. ஐயோ கொஞ்ச நேரம் நடந்ததுக்கே நெஞ்சு வலி வந்துடும் போலகுது, என்னையா இப்படிலாம் கொடுமைப்படுத்துற, நான் எங்க கணவர் வீட்லயே இருந்திருப்போம் போல இருக்குன்ற மாதிரி அந்த ஆன்ட்டியும் புலம்ப, முதல்ல சுண்டலை கொஞ்சம் தின்னுவோம், அப்பதான் எனர்ஜி ஏறும்னு சொல்லி வெளியே வந்து ஸ்நாக்ஸ் வாரி வாங்கி தின்றாங்க. இப்ப சீனி அவங்க கூடயே சேர்த்து அந்த மிஸ்டியையும் அவங்களோட வேலைக்கு கூட்டிட்டு போக வழக்க போல சீனியோடைய முதலாளி அந்த இடத்துக்கு வந்து நம்ம சீனிய பயங்கரமா கத்துறாரு. அப்ப நம்ம சீனிக்கு இந்த மிஸ்டி ஹெல்ப் பண்றாங்க. ஒரு நல்ல டிசைன்ல சாரிய எப்படி கஸ்டமருக்கு டிசைன் பண்ணி கொடுக்கறதுன்ற மாதிரிலாம் சொல்லி கொடுக்குறாங்க. இப்படி இவங்களுக்கு உதவியா அவங்களும், அவங்களுக்கு உதவியா இவங்களும் இருக்க, அப்படி ரோட்ல இவங்க நடந்து போயிட்டு இருக்கும் போது தான் இந்த மிஸ்டியோட கணவர் ரோட்ல ஒரு பொண்ணு கூட பேசுறதையும் இந்த மிஸ்டி கவனிக்கிறாங்க. ஐயோ ஐயோ ஐயோ, அந்த சொட்ட மண்டையனுக்கு வாழ்க்கைய பாத்தியா, என்ன விட்டுட்ட வேற ஒரு பொண்ணு கூட கட்டி பூச்சினுக்கிறான் ரோட்ல, அவனுக்கு இப்பயே எதனா பண்றன்ற மாதிரி அவங்க கணவரையும் அடிக்க போவ உடனே சீனி அவங்கள கண்ட்ரோல் பண்ணி, ஏன் உங்க கணவருக்கு பொண்ணுங்கள்ல ஃப்ரெண்ட்ஸே இருக்கக்கூடாதா, இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் தான் ஆண்டி, முதல்ல கொஞ்சம் மாடர்னா யோசிங்க வாங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கூட்டிட்டு போறாங்க. அப்படி டெண்டர்ல ஒரு அக்கௌண்ட்டையும் நம்ம மிஸ்டிக்கு நம்ம சீனி கிரியேட் பண்ணி கொடுக்குறாங்க. இங்க பாருங்க ஆண்டி, நான் சொல்றது உங்களுக்கு கொஞ்சம் விவகாரமா தான் இருக்கும், ஆனாலும் அதை பண்ணீங்கன்னா உங்களுக்கு சோசியல் திங்கிங்லாம் வரும். ஒரு அங்கிள் இருக்காரு, அவரு டெண்டர்ல உங்களுக்கு ரெக்வஸ்ட் கொடுத்திருக்காரு, அவரு கூட சும்மா டேட் மாதிரி போங்க. ஐயோ எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சே, என்ன பேசுற நீ? ஆண்டி ஆண்டி பதறாதீங்க, நீங்க சும்மா அவர் கூட வெளியே போய் சாப்பிடுங்க, ஃப்ரெண்டா பழகுங்க, அப்பதான் மத்த ஆம்பளைங்க கூட உங்களால சகஜமா பழக முடியும், உங்க கணவர் மேல இருக்கிற சந்தேகங்களும் உங்களுக்கு போகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரமேஷே அப்படின்ற மாதிரி ஒருத்தர் இருக்காருங்க. அவர் கூடயும் ஒரு டின்னர் மாதிரி நம்ம மிஸ்டி போறாங்க. அங்க ரொம்ப பதறாங்க, வாயெல்லாம் சிப்பாவுதுங்க, தனக்கு கல்யாணம் ஆகல, நான் இன்னும் சிங்கிளா தான் இருக்கேன்ற மாதிரிலாம் நம்ம மிஸ்டியும் பதட்டத்துல சொல்லிடுறாங்க. அந்த ரமேஷ் வேற ஒரு டீச்சரா, அதெல்லாம் வேற கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் காலங்காத்தால மிஸ்டியோட பொண்ணுமே ஸ்கூலுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்க அவங்க சாக்ஸை எங்கேயோ மறந்து வச்சுட்டாங்க போல. அவங்க அம்மாக்கும் கால் பண்ணி என்னோட சாக்ஸ் எங்கமான்ற மாதிரியும் கத்த, பக்கத்துல இருக்க சீனியும் அவாய்ட் பண்ணுங்க அவாய்ட் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்ல, அப்படி மிஸ்டியும் நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கேன், நீயே தேடி கண்டுபிடிச்சுக்கோன்ற மாதிரி போனை வைக்கிறாங்க. இப்போ அவங்க பொண்ணுக்குமே என்ன நம்மள அம்மா அவாய்ட் பண்றாங்களேன்ற மாதிரி ஒரு மாதிரி ஆகுதுங்க. இப்போ ரிலாக்ஸா நம்ம ஒரு ட்ரிப்பு போயிட்டு வருவோம்னு சொல்லிட்டு நம்ம சீனி அந்த ஆன்ட்டி, அந்த ஆன்ட்டியோட அம்மா, அவங்க வீட்டு வேலைக்காரங்கன்னு சொல்லிட்டு இந்த 4 லேடிஸும் ஒரு ட்ரிப்பு போறாங்க. அந்த ட்ரிப்புல இவங்க மாடர்னான லைஃப் எல்லாம் கத்துக்கிறாங்க. நிறைய பப்பு இது அதுன்னு சுத்துறாங்க. அப்படி இப்படி ஒரு லைஃப் இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம மிஸ்டி ஆண்டிக்கும் அங்கதாங்க தெரிய வருது. ஒரு கட்டத்துல நம்ம சீனி ஒரு கால் டாக்ஸில வந்துகிட்டு இருக்க அப்பா உங்க கையில கேஷ் இல்லைங்க, ஆபீஸ்ல போயிட்டு கேஷ் எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன்ற மாதிரியும் அந்த டாக்ஸிக்காரர்கிட்ட சொல்ல என்னை ஏமாத்துவா பாக்குறன்ற மாதிரி அந்த டாக்ஸிக்காரனும் சீனி கூட சண்டைக்கு வராங்க. அப்பதான் அந்த இடத்துக்கு முன்ன சீன்ல நம்ம சீனி கூட காஃபி ஷாப்ல ஒருத்தரை மீட் பண்ணிருப்பார்ல, அதாங்க நம்ம ஹீரோ அனிருத். அவர் அந்த இடத்துல மீட் பண்றாங்க. அவர் தாங்கிட்டே இருக்கிற காசு கொடுத்து அந்த சீனிக்கும் உதவுறாரு. அப்படி சீனியும் அனிருத்தும் அந்த இடத்துல ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸாவும் மாறுறாங்க. இன்னொரு பக்கம் இந்த மிஸ்டி ஆன்ட்டியுமே இப்ப கொஞ்சம் தைரியத்தை வர வச்சுக்கிட்டு வேற ஒரு ரெஸ்டாரண்ட்ல அதே டீச்சர் கூட உட்காந்து டேட் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க.
அப்படியே அவங்களுக்கு இந்த ஆண்கள் கூட பேசுறதெல்லாம் ஓரளவுக்கு சகஜமா மாறுதுங்க. ஒரு நாள் நம்ம சீனிக்கிட்டயுமே வந்து இந்த மிஸ்டி ஆண்டி எனக்காக ஏமா இப்படிலாம் பண்ற மாதிரி கேட்க, உங்களை பார்க்கறதுக்கு என்னோட அம்மா மாதிரியே இருக்கீங்க, அதனால்தான் அப்படின்ற மாதிரி சீனியும் சொல்ல, அதுல இருந்தே சீனிய தன்னோட பொண்ணு மாதிரி அவங்க பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. சீனிக்கும் வாழ்க்கையில ஒரு பயங்கரமான துன்பம் நடந்திருக்கோங்க. சீனி ஒரு நாள் அவங்க அப்பாவை பார்க்க போறாங்க. ஆனா அவங்க அப்பா நம்ம சீனியை ஒரு மூணாவது மனுஷி மாதிரி தான் நடத்துறாரு. ஏதோ டாக்குமெண்ட்ல சைன் பண்ணுமா, சைன் போட்டு கிளம்புன்ற மாதிரியே சொல்றாரு. சைன் போட்டு அழுதுகிட்டே அவங்களும் அங்க இருந்து கிளம்பி வராங்க. இப்ப நைட்டு ரூம்ல உட்காந்து தன்னோட அப்பாக்கு தான் ஒரு மகளாவே தெரியலன்ற மாதிரியோ கதறி அழுகுறாங்க. அப்பதான் அந்த இடத்துக்கு அந்த மிஸ்டி ஆண்டியும் வர, அப்படி உன்னோட வாழ்க்கையில என்ன நடந்ததுன்னு கேட்கும் போதுதான் எனக்கு ஒரு அன்பான அம்மா இருந்தாங்க. என்னோட 4 வயசுல என்னோட அம்மா செத்து போயிட்டாங்க. எங்க அம்மா செத்து போனதுக்கு அப்புறம் எங்க அப்பா ரெண்டாவதா இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அப்படி அந்த ஃபேமிலி கூட தான் அவரு நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாரு. அப்படி அவருக்கு ரெண்டாவது மனைவி மூலியமா ஒரு மக பிறந்தா, அவ பேரு டியா. எந்நேரமும் அந்த பொண்ணு தான் அவருக்கு ஒஸ்டியா பட்டா. என்னோட காலேஜ் படிப்புல இருந்து நான் எவ்வளவு தளவு முன்னேறினதுக்கு நான் மட்டும்தான் காரணம். என்ன எங்க அப்பா கண்டுக்க கூட இல்ல. இப்ப கூட என்னோட அப்பா என்ன கூப்பிட்டு ஏதோ சொத்து பத்திரத்துல கையெழுத்து வாங்கிக்கிட்டு அனுப்பிட்டாரு. நான் உண்மையாலே எங்க அம்மாவை ரொம்பவுமே மிஸ் பண்றேன். அம்மாவோட பாசமே தெரியாம வளர்ந்துட்டேன்ற மாதிரியும் சொல்றாங்க. இதை கேட்கும் போது நம்ம மிஸ்டிக்கும் ஒரு மாதிரி இருக்குங்க. உனக்கு அம்மாவா நான் இருக்கேன், இதுக்கப்புறம் நீ என்ன அம்மானே கூப்பிடுன்ற மாதிரியும் சொல்ல, இங்க நம்ம சீனியும் கொஞ்சம் கூல் ஆகுறாங்க. இங்க இன்னொரு பக்கம் இந்த மிஸ்டி ஆண்டியோடைய வீட்டை காமிக்கிறாங்க. இந்த ஆன்டி நாளளவுல அங்கே இருக்கிறதுனாலையும் அவங்க வீட்டுக்கு கால் பண்ணாதனாலையும் அவங்க கணவரும் பொண்ணும் இந்த மிஸ்டி இல்லாம ரொம்ப நொந்து போறாங்க. வீட்டு வேலை எல்லாத்தையும் அவங்க கணவரே பார்க்கறதுனால தன்னோட மனைவி எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த வீட்டை பாத்துக்கிட்டான்ற மாதிரியோ கொஞ்சம் கொஞ்சமா புரிய ஆரம்பிக்குதுங்க. இங்க மிஸ்டி தன்னோட கையால நம்ம சீனிக்கும் சுவையா சமைச்சு சிக்கன் இது அதுன்னு சொல்லி நிறைய கொடுக்குறாங்க. அப்பதான் சீனியுமே தான் காஃபி ஷாப்ல ஒரு பையனை பார்த்ததாகவும் அந்த பையன் பேரு அனிருத், அவன் மேல எனக்கு ஒரு சின்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கு, ஆனா அந்த பையனுக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்டும் இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க நம்ம மிஸ்டியோட கணவர் தன்னோட பொண்ணு கிட்ட அம்மாக்கு கால் பண்ணியா, அம்மா உனக்கு கால் பண்ணாலான்ற மாதிரி கேட்க, இல்லப்பா அம்மாக்கு இப்பெல்லாம் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டாங்க, போன் பண்ணா பிஸியா இருக்காங்கன்ற மாதிரி சொல்ல, அவளுக்கு என்ன ஃப்ரெண்ட்ஸ், பழகக்கூடாத யாரு கூடனா பழகி எதனா தப்பான விஷயத்த கத்துக்க போறான்ற மாதிரியும் அவங்க கணவர் பயப்படுறாரு. இங்க நம்ம சீனியுமே மிஸ்டி கூட சேர்ந்துக்கிட்டு படத்துக்கு போறது, அப்படியே லைஃப சந்தோஷமா வாழ்றதுன்ற மாதிரி என்ஜாய் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. அப்படிதான் ஒரு நாள் ஒரே காஃபி ஷாப்ல நம்ம அனிருத்தை பாக்குறாங்க. அப்ப அந்த அனிருத்துமே தன்னோட கேர்ள் ஃப்ரெண்டு அதாங்க பார்வதினு ஒரு பொண்ணை லவ் பண்ணுவார்ல, அந்த பொண்ணு இப்பெல்லாம் தன்னை கண்டுக்கிறதே இல்லனோ, அவளுக்காக தான் நான் இருக்கேன், ஆனா அவ என்னோட காலை வெயிட்டிங்ல போட்டுட்டு நைட்டெல்லாம் வேற யாரு கூடயோ பேசிக்கிட்டு இருக்கா, ஆன்லைன்ல இருந்தா ரிப்ளை கூட பண்ண மாட்றா, 10 மணிக்கே ஜிஎன் சொல்லிடுறா, ஆனா லாஸ்ட் சீனு 2 மணியா இருக்கு, என்ன சாவடிக்கிறான்ற மாதிரிலாம் புலம்பிக்கிட்டு இருக்காரு. ஒரு நாள் அனிருத்துக்கு அந்த பார்வதியும் கால் பண்ணி 2 பேரும் மீட் பண்ணலாமான்ற மாதிரி கூப்பிட, அனிருத்தும் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போக அப்பதான் அவங்க கேர்ள் ஃப்ரெண்ட் பார்வதி ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. நீ கால் பண்ணும் போது பிஸின்னு வந்ததுல ஆக்சுவலி நான் ஒரு பையன் கூட தான் பேசிக்கிட்டு இருந்தேன், அவனுக்கும் எனக்கும் வேவ்லென்த் அப்படி செட் ஆகுது தெரியுமா, அதனால நான் அவன் மேல ஃபாலோ ஆயிட்டேன். ஆமாண்டா நம்ம ரெண்டு பேரும் பிரேக்கப் பண்ற நேரம் வந்துருச்சு, இதுக்கப்புறம் நம்ம பாத்துக்க வேணாம், பேசிக்க வேணாம், என்ன டிஸ்டர்ப் பண்ணாதன்னு சொல்லிட்டு இப்படி நம்ம அனிருத்தோட காசுல எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு கடைசியில அவரையும் ஏமாத்திட்டு போயிடுறாங்க அந்த பார்வதி. இப்ப அனிருத்துக்கும் என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு டிப்ரெஷன் மோடுக்கு போறாரு, பயங்கரமா குடிக்கிறாரு. அப்பதான் அவருக்கு நம்ம சீனியோட ஞாபகம் வருதுங்க. சீனி தான் நம்பர் கொடுத்துட்டு போயிருப்பாங்கல்ல, அப்படி சீனிக்கும் சும்மா குடிச்சிட்டு டெக்ஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இங்கிட்டு நம்ம மிஸ்டி ஆண்டிக்கு அவங்க பொண்ணு கிட்ட இருந்து கால் வருது. ஸ்கூல்ல பிரின்சிபல் கூப்பிடுறாங்க, கொஞ்சம் வர முடியுமான்ற மாதிரி கூப்பிட நம்ம மிஸ்டியோ என்னாச்சுன்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு போறாங்க. ஆனா அந்த இடத்துல தாங்க ஒரு பெரிய ஷாக்கே காத்திருக்கு. அங்க இருக்கிற பிரின்சிபல் வேற யாரும் இல்லைங்க, இவங்க ஒரு டீச்சரோட டேட் பண்ணிருப்பாருல, அவருதான் அந்த பிரின்சிபல். இப்ப நம்ம மிஸ்டியோட அவங்க கணவரும் பொண்ணு வேற வந்திருக்காங்களா, அவங்க முன்னாடி அந்த டீச்சர் கிட்ட நம்ம மிஸ்டி கையும் களவுமா மாட்டிக்கிறாங்க. அப்பதான் அந்த டீச்சருக்கு கல்யாணம் ஆன ஒரு லேடி கூடயா நம்ம டேட் பண்ணிருக்கோன்ற மாதிரியே தெரிய வருது. இப்ப அங்க தன்னோட கணவர் முன்னாடியே அந்த டீச்சர் கிட்ட என்னதான் நானும் என்னோட கணவரும் கல்யாணம் பண்ணியிருந்தாலும் நாங்க இப்ப சேர்ந்து வாழலன்ற மாதிரிலாம் நம்ம மிஸ்டி சொல்லிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் அவங்க கணவர் கேட்டு பயங்கரமா ஷாக் ஆகுறாரு, ரொம்ப உடஞ்சு போறாரு. வெளியே வந்து தன்னோட மனைவி கிட்டயும் ஒரு மூணாவது மனுஷன் கிட்ட என்னை வச்சுக்கிட்டு இப்படிதான் பேசுவியா, நீ கோவப்பட்டு தான் உங்க அம்மா வீட்டுக்கு போனேன்னு நினைச்சேன், ஆனா என்னை பிரிஞ்சு போவன்ட்டு நான் நினைச்சு கூட பார்க்கல, நீ ரொம்பவே மாறிட்டேன்ற மாதிரியும் அவரு அங்க இருந்து கிளம்புறாரு. இங்க இன்னொரு பக்கம் நம்ம அனிருத் வேற தன்னோட காதலி பார்வதியை மறக்க முடியாம சூசைடெல்லாம் அட்டம் பண்றாருங்க. எப்படியோ அந்த இடத்துக்கு வந்து நம்ம சீனி காப்பாத்தி அப்படி சில வாரங்கள் நம்ம அனிருத் கூடயே அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க. அவர் லோவாகி இருக்கும் போது அவர் கூட இருந்து அவரை சமாதானப்படுத்தி அவரை கொஞ்சம் கொஞ்சமா அந்த விஷயத்துல இருந்து வெளியே கொண்டு வராங்க. அப்படி மெல்ல நம்ம சீனிக்குமே அனிருத் மேல ஒரு காதல் வருதுங்க. அனிருத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம சீனி மேல ஒரு சின்ன இன்ட்ரெஸ்ட் மாதிரி வர, இன்னும் 10 நாள்ல வேலண்டைன்ஸ் டே வரப்போகுது, உன்கிட்ட 14 அன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணும், நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணலாமான்ற மாதிரி அனிருத்தும் சீனி கிட்ட கேக்குறாரு. சீனியும் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வரத்துக்கு சம்மதிக்கிறாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேருமே உள்ளுக்குள்ள அவ்வளோ காதலை அடக்கிக்கிட்டு அதை வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு வெளிப்படுத்தலாம்னு நினைக்க, அதே நேரத்துல அனிருத்தோட காதலி அந்த பார்வதி திரும்ப வந்துடுறாங்க. நம்ம அனிருத் கிட்டயும் வந்து சாரி கேட்டுட்டு, நான் லவ் பண்ண போன அந்த பையன் என்னோட அழகை வச்சு மட்டும் தான் என்ன லவ் பண்ணிருக்கான், ஒரு 3 வாரம் கூட எங்க காதல் தாங்கல, நான் கல்யாணம் வரைக்கும் இமேஜின் பண்ண, கடைசியில என்னை ஏமாத்திட்டு போயிட்டான், இப்போதான்டா அனிருத் உன்னோட காதல் எனக்கு புரிஞ்சது, I love you டான்னு சொல்லிட்டு அவங்க நம்ம அனிருத் கூட வந்து சேர்ந்துடுறாங்க. இப்ப அனிருத்துக்கு சீனியா இல்லனா விட்டு போனா பார்வதியான்னு சொல்லி என்ன முடிவு எடுக்கிறதுனே தெரியலைங்க. இதனால நம்ம அனிருத் நம்ம சீனியோட காலை முற்றிலுமா அவாய்ட் பண்றாருங்க. இங்க நம்ம சீனிக்குமே ஒண்ணுமே புரியல. அவங்களுக்கும் அனிருத் மேல காதல் வந்திருக்கும், இப்படி அனிருத் நம்மள அவாய்ட் பண்றானேன்னு சொல்லிட்டு அனிருத்தை காதலிக்கிற விஷயத்தெல்லாம் தான் அம்மா மாதிரி பார்த்த அந்த மிஸ்டி கிட்டையும் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்க, மிஸ்டியுமே நீ எதுக்கும் கவலைப்படாத, நீ சொல்றதெல்லாம் பார்த்தா அந்த பையனுக்கும் உன் மேல இன்ட்ரெஸ்ட் இருக்கிற மாதிரி தான் தெரியுது, அவங்க வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு கண்டிப்பா உன்னை தேடி வருவான், தைரியமா இருன்ற மாதிரியும் அவங்க சொல்ல, அப்படி வேலண்டைன்ஸ் டேவும் வருதுங்க. நம்ம சீனியும் ஒரு ரெஸ்டாரண்ட்ல போயிட்டு நம்ம அனிருத்துக்காக வெயிட் பண்ண, ஆனா அனிருத்தோ வேற ஒரு ரெஸ்டாரண்ட்ல இந்த பார்வதியோட உட்காந்துக்கிட்டு இருக்காரு. சீனி வெயிட் பண்ணி பாக்குறாங்க, அனிருத்துக்கும் கால் பண்ணி பாக்குறாங்க, அவர் எடுக்காதனால இவன் மறந்துட்டான், நம்ம கிட்ட வரமாட்டான்னு சொல்லிட்டு அங்கிருந்து அழுதுகிட்டே போறாங்க. இங்க நம்ம அனிருத் கையையும் போட்டு பார்வதி பிசைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் அனிருத்துக்கு இந்த பார்வதி எப்ப வேணா மாறுவா, திரும்பி எதனா அழகான பையன் வந்தா அவளை நோக்கியும் போயிடுவா, அதனால இவளை நம்ப முடியாது, நம்ம வாழ்க்கையில இதுக்கப்புறம் சீனிதான்ற மாதிரி முடிவு பண்றாரு. அங்கேயே பார்வதி கிட்ட சாரி அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அங்கிருந்து சீனியை நோக்கியே ஓடுறாரு. அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து பார்த்தா இப்பதான் மேடம் கிளம்புனாங்கன்ற மாதிரி சொல்ல இப்ப எப்படியோ ஒரு ரோட்ல தேடி கண்டுபிடிச்சு அந்த வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு நம்ம சீனி முன்னாடியே முட்டி போட்டு என்ன தேடி பார்வதி திரும்ப வந்துட்டா, எனக்கு அங்க என்ன டிசிஷன் எடுக்குதுன்னு தெரியல, அதனாலதான் கொஞ்சம் குழம்பி போயிட்டேன், ஆனா என்னோட டிசிஷனை இப்ப நான் எடுத்துட்டேன், எனக்கு நீ தான் வேணும் சீனின்ற மாதிரி சொல்றாரு. சீனி அந்த இடத்துல செம்ம கோவப்பட்டு நம்ம அனிருத்த அரைஞ்சிட்டு அங்கேயே கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இப்ப இவங்க காதலும் ஒண்ணு சேருதுங்க. இங்க நம்ம மிஸ்டியோட கணவரும் ரொம்ப ஃபீல் பண்ணி ரெண்டு பேரும் மீட் பண்ணலாமான்ற மாதிரி கூப்பிட அப்படி மிஸ்டியும் அவங்க கணவரை மீட் பண்றதுக்கு ஒரு இடத்துக்கு போறாங்க. அவங்க கணவரும் நீ இல்லாத அப்பதான் உன்னை நான் எவ்வளவு கஷ்டப்படுத்திருக்கன்ற மாதிரி எனக்கு தெரியுது, எல்லாத்தையும் மறந்துட்டு வீட்டுக்கு வர முடியுமான்ற மாதிரி கூப்பிடுறாரு. உனக்கு பொண்ணுங்களை பார்த்தா எப்படி தெரியுது, முக்கியமா ஒய்ஃபை பார்த்தா நான் தான் குண்டா இருக்கேன், அழகா இல்ல, வீட்டு வேலை பார்க்கணும், மரியாதை இல்லாம நடத்தினால, அப்ப எனக்கும் என்னோட சுயமரியாதை முக்கியம் தானே, எனக்கு இப்படி வெளியே வரும்போதோ நாலு பேரு கூட பழகுற போது தான் என்னோட வேல்யூ எனக்கு புரியுது, அந்த வீட்டுக்கு வந்தா நான் திரும்பி அடிமையா கூட மாறலாம், அதனால அந்த வீட்டுக்கு என்னால வர முடியாதுன்ற மாதிரியே சொல்றாங்க. அவங்க கணவர் எவ்வளவு கெஞ்சி பார்த்தோம் அவங்க முடியாதுன்ற மாதிரி மறுக்கிறாங்க. நாளைக்கு நம்மளுடைய ஆனிவர்சரி வருது, அட்லீஸ்ட் நம்ம பொண்ணுடைய சந்தோஷத்துக்காச்சு நீ வீட்டுக்கு வா அப்படின்ற மாதிரி கூப்பிட அவங்களும் அதுக்கு சம்மதிக்கிறாங்க. அப்படி நம்ம மிஸ்டியும் வீட்டுக்கு போறாங்க. அவங்க பொண்ணுமே ஆனிவர்சரிக்கு நிறைய ஏற்பாடுகள் பண்ணி வச்சிருக்க. சரி நம்ம பையன் அனிருத் எங்கன்ற மாதிரி நம்ம மிஸ்டி கேக்குறாங்க. அங்கதாங்க ஒரு ட்விஸ்ட் உடையுது. ஆமாங்க, நம்ம ஹீரோயினுக்கு, அதாவது இந்த மிஸ்டி ஆன்டிக்கு ஒரு பையன் இருக்காரு. அவரு வேற யாரும் இல்ல, நம்ம ஹீரோவான அனிருத் தான். அனிருத்துமே அம்மா உங்ககிட்ட நான் ஒரு பொண்ணை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க போறேன், சீனி வரியா அப்படின்ற மாதிரி கூப்பிட அங்க நம்ம சீனியை பார்த்த மிஸ்டியுமே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. அப்ப நீ லவ் பண்ற சொன்ன பையன் என்னோட பையன் அனிருத்த தானான்ற மாதிரி கேக்குறாங்க. அடி பாவி, உன்னை பொண்ணு மாதிரி பார்த்தனே, கடைசியில என்ன மாமியார் ஆக்கிட்டியேன்ற மாதிரியும் அவங்க அந்த இடத்துல கதறாங்க. அந்த சீனி தன்னோட பையனுக்கு வேண்டவே வேண்டான்ற மாதிரியும் அந்த மிஸ்டி கத்துறாங்க. இந்த சீனி நிறைய பசங்க கூட பழகிறத நானே பார்த்திருக்கேன், இவ கேரக்டரே சரியில்லை, அதனால என்னோட பையனுக்கு சரிப்பட்டு வரமாட்டான்ற மாதிரியும் சொல்றாங்க. நம்ம சீனியோட மனசும் அந்த இடத்துல நொந்து போகுதுங்க. இப்படி அம்மா மாதிரி பழகுனவங்க திடீர்னு இப்படி பேசுறாங்களே, ஊரா பையனுக்கு அவ்வளவு அட்வைஸ் பண்ணாங்க, அதுவே சொந்த பையனு தெரிஞ்ச உடனே இப்படி சொல்றாங்களேன்ற மாதிரி எல்லாரும் ஒரு மாதிரி தான் இருக்காங்கன்ற மாதிரியும் புரிஞ்சுக்கிறாங்க. அப்பதான் நம்ம மிஸ்டி கிட்டையும் நம்ம சீனி, உங்க கணவர் உங்களுக்கு அட்டென்ஷன் கொடுக்கலன்னு சொன்னீங்களே, இப்ப நீங்க என்ன தப்பு பண்றீங்களோ அதே தப்பதான் அப்பா அவரு பண்ணாரு, அப்படி நீங்க பண்றதும் தப்புன்னு ஒரு கடத்துல புரிய வரும்னு சொல்லிட்டு அங்க இருந்து அனிருத் கூட இவங்க கிளம்பவும் செய்யறாங்க. ஆமாங்க, அனிருத் அவங்க அம்மாவை விட்டுட்டு இப்ப நம்ம சீனி கூடயே வந்துடுறாங்க. அப்படி நம்ம சீனியும் அனிருத்தும் வீட்டை எதிர்த்து தனியா கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்றாங்க. அப்படி பையன் பிரிஞ்சு போனதுக்கு அப்புறம் தான் நம்ம மிஸ்டி ஆண்டிக்கும் அவங்க பண்ணது தப்புன்னு புரியுதுங்க. நம்ம அந்த காதலை புரிஞ்சுக்கிட்டு ஓகேன்னு சொல்லியிருக்கணும், சீனியை விட ஒரு நல்ல பொண்ணு நம்மளுக்கு கிடைப்பாளா, நல்ல மருமக நம்மளுக்கு கிடைப்பாளா, நான் ஏன் இப்படி ஒரு டிசிஷன் எடுத்தேன்ற மாதிரியும் நினைக்க, இன்னொரு பக்கம் சீனியும் நம்ம இன்னும் கொஞ்சம் பொறுமையா பேசியிருக்கணும், அப்படி ஆன்ட்டிய கஷ்டப்படுத்திட்டு வந்திருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இப்ப அவங்க கல்யாணத்தையே நிப்பாட்டிட்டு நேரா அவங்க மாமியாரான இந்த மிஸ்டிய பாக்கத்துக்கும் வராங்க. அப்படி மிஸ்டிய கீழே வர சொல்றாங்க. நீங்க ஒரு மாமியாரா இந்த கல்யாணத்துக்கு வர வேண்டாம், அனிருத்தோட அம்மாவா வர வேண்டாம், என் கூட இவ்வளவு நாள் பழகுனீங்கல்ல, ஒரு நல்ல ஃப்ரெண்டா என்னோட அம்மாவா என் கூட வாங்க, வர முடியுமான்ற மாதிரியே கேட்க ஆல்ரெடி நம்ம மிஸ்டி இதை நினைச்சு ஃபீல் பண்ணிருப்பாங்க. அவங்களும் கண் கலங்கி அங்க வர சம்மதிக்கிறாங்க. ஆனா நான் வரத்துக்கு முன்னாடி இன்னொருத்தரை கூப்பிடணும்னு சொல்லிட்டு நேரா நம்ம சீனிய கூப்பிட்டுக்கிட்டு அவங்க அப்பாவையும் வந்து பாக்குறாங்க. அப்பதான் சீனியோட அப்பா கிட்ட, உங்க பொண்ணு உங்களை எவ்வளவுலாம் மிஸ் பண்ணா, ஆனா நீங்க உங்க பொண்ணை துளி அளவு கூட மதிக்கல, அப்படி உங்க பொண்ணு உங்க மேல எவ்வளவு காதல வச்சிருந்தான்ற மாதிரிலாம் அவங்க பொண்ணோட வாயாலேயே சொல்ல வைக்கிறாங்க. ஒரு கட்டத்துல சீனியோட அப்பா கிட்டையும், நீங்க சீனியோட அப்பாவை இந்த கல்யாணத்துக்கு வர வேண்டாம், ஏன்னா நானே சீனியோட மாமியாராவும் அம்மாவாவும் இந்த கல்யாணத்தை நடத்தி வைப்பேன், இங்க ஜஸ்ட் இந்த கல்யாணத்துக்கு வந்து சாப்பிட்டு போனா போதும்னு சொல்லிட்டோம் அவங்க அங்க இருந்து பத்திரிகை கொடுத்துட்டு கிளம்புறாங்க. அவ்வளவுதாங்க. இப்ப எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துடுறாங்க. இப்ப நம்ம சீனிக்கும் அனிருத்துக்கும் நல்லபடியா கல்யாணமும் நடக்குது. அந்த கல்யாணத்துல நம்ம மிஸ்டி ஆண்டியும் அவங்க குடும்பத்தோட கலந்துக்க, ஆனா மிஸ்டி ஆண்டியோட கணவர் மட்டும் இன்னும் நம்ம பொண்டாட்டி நம்ம கிட்ட சரியா பேசலையேன்ற ஒரு வருத்தத்துல இருப்பாரு. அப்பதான் அவங்க கணவர் வந்து, உன்கிட்ட ஒரு உண்மையை மறைச்சிட்டேன், நான் பார்த்துட்டு இருந்த கவர்மெண்ட் வேலை இப்போ என்கிட்ட இல்ல, அதாவது ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த வேலை கைவிட்டு போயிடுச்சு, அதனால நான் ஒரு லோன் புடிச்சு கொடுக்குற வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், இந்த இஎம்ஐ கட்டாதவங்க கிட்ட இஎம்ஐ கலெக்ட் பண்றதும் லோன் புடிச்சு கொடுக்குற மாதிரியான வேலைகளை பார்ப்பேன், அதனால தான் ரகசியமா நிறைய கால்ஸ் பேசினேன், அதை நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட, அன்னைக்கு ரோட்ல ஒரு பொண்ணு கிட்ட பேசி அவளை ஹக் பண்ணது கூட இந்த லோன் காசை கலெக்ட் பண்றதுக்காக தான், நான் இப்படி ஒரு வேலை பாக்குறது உன்கிட்ட சொன்னா நீ அவமானமா நினைப்ப, என்ன மட்டம் தட்டுவன்னு சொல்லி தான் நான் சொல்லாம இருந்தேன்ற மாதிரியும் அவரு கண் கலங்கி சொல்ல, அங்க நம்ம மிஸ்டி ஆண்டியுமே ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிறாங்க. ஒரு கணவர் நல்ல வேலையில இல்லனா, நல்ல காசு கொடுக்கலனா இங்க இருக்கிற மனைவிகள் ஈஸியாவே அவரை மட்டம் தட்டிடுறோம். அதனாலையும் கணவர்கள் சில விஷயங்களை நம்ம கிட்ட மறைக்கிறது உண்டு. கணவர் நல்லா சம்பாதிச்சாலும் சரி சம்பாதிக்கலனாலும் சரி, அவரு நம்மளோட கணவர் தான், நமக்காக தான் உழைக்கிறாருன்றத மனசுல வச்சுக்கிட்டு ஒவ்வொரு மனைவியும் கணவரை மதிச்சு அவருக்கான ஸ்பேஸை கொடுத்து சந்தோஷமா இருக்கணும்ன்ற மாதிரியும் புரிஞ்சுக்கிறாங்க. அப்படி அவங்க கணவர் கூடயும் அவங்க ஒண்ணு சேர்றாங்க. அப்படி அங்க இந்த ரெண்டு ஜோடிகளும் ஒண்ணு சேர அண்ட் அட்லாஸ்ட் நம்ம சீனியும் இந்த ஆன்ட்டியும் உக்காந்துக்கிட்டு இப்போ நம்மள மாதிரி ஒரு மாமியார் மருமகளை பார்க்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஜாலியாவே அங்க பீர் குடிக்கிற மாதிரி இந்த படம் முடியுதுங்க. ஸோ இது ஒரு செகண்ட் பார்ட் தாங்க. சீனி அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் பார்ட் படமும் ஒண்ணு இருக்கு. ஆனா அது முற்றிலுமா வேற கதை. கிட்டத்தட்ட அந்த கதையை ஒன்லைன் சொன்னாலே நீங்க ஷாக் ஆயிடுவீங்க. இதுல மாமியார் மருமகளா நடிச்ச நம்ம சீனியும் இந்த மிஸ்டி ஆண்டியும் அந்த படத்துல, அதாவது ஃபர்ஸ்ட் பார்ட்ல அம்மா பொண்ணா நடிச்சிருப்பாங்க, உண்மையான அம்மா பொண்ணா நடிச்சிருப்பாங்க. சோ நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த படம் பார்க்கணும்னு தோணுச்சுன்னா கீழே கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அப்படி நிறைய கமெண்ட்ஸ் வந்ததுன்னா அந்த படத்தையும் எக்ஸ்பிளைன் பண்றேன். அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு என் ஃபிலிம் பையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Love you guys.